பார் கவுன்சில் கேட்டு வரைக்கும் தான் நடந்தது, எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு உள்ளே என்ன நடந்துச்சுன்றது யாருக்கும் தெரியாது. உள்ளே என்ன நடந்திருக்குன்னா, இங்கேருந்து ஒரு போலீஸ்காரர் உள்ளே போயிருக்காரு. நான் அந்த பாதிக்கப்பட்டவர்கிட்ட நான் பேசினது, அவங்க சொந்தக்காரங்கிட்ட பேசினதை வச்சு சொல்கிறேன். உள்ளே போகிறாங்க, பேசுகிறாங்க, நீ என்ன ஆளுகன்னு கேட்குறாங்க. இவர் வந்து யார், சேர்மன் ரூமில் உட்காந்துருக்கிறார். சேர்மன் ரூமில் இந்த ராஜீவ்காந்தி போய் உட்காந்துட்டு இவர் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் பாதி பேர் அந்த வக்க உள்ளே இருக்க வழக்கறிஞர்லாம் நீங்கள் இரு இருங்க சார், நாங்கள் வெளியே இருக்காங்க, பிரச்சனையாயிரும்னு. ஒரு போலீஸ்காரர் உள்ளே வந்து நீ என்ன ஆளுகன்னு கேட்குறாரு, உன் ஊர் எதுன்னு கேட்குறாரு. நான் தே இது மாதிரி முக்குலத்தூர் சமூகத்தை சேர்ந்த, என் பேர் ராஜீவ்காந்தி, முக்குலத்தூர் கமுதி பக்கத்தில் என் ஊருன்னு சொன்ன உடனே இவர் வெளியே வந்து தகவல் கொடுத்து இருபது பேர் அதே பார் கவுன்சில் சேர்மன் ரூமுக்குள்ளே வச்சு அடிச்சிருக்காங்க. இருபது பேர் அடிச்சிருக்காங்க. இவங்க இங்கே ரோட்டில் அடித்ததெல்லாம் கிடையாது. இருபது பேர் உள்ளே போய் அடிச்சுட்டு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி நிலை குலைஞ்சோடனே வெளியே வந்து ட்ராமா. யார்? இந்த ரஜினிகாந்த். அந்த ஜாதி வெறி பிடிச்ச அந்த ரஜினிகாந்த் என்பவன் சாதி வெறியின் உச்சந்தான் விசிகாவினுடைய கூடாரம். இசட் பிளஸ் என்ன, விஜய்க்கெல்லாம் நீங்கள் இசட் பிளஸ் கொடுக்குறீங்க, எடப்பாடி கொடுக்குறீங்க, அண்ணாமலை கொடுக்குறீங்க, ஏன் எங்கள் தலைவர் கொடுக்கக்கூடாதா? இந்த பாதுகாப்பு வேணுன்ற ஒரு காரணத்திற்காக ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை இவங்க வண்டியை கொண்டு போய் இடிச்சு விட்டு தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு அஞ்சு பேர் பத்து பத்து பேர் ரோட்டில் உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான். இந்த வேங்கை வயல் விஷயத்தில் நான் பல ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே சொன்னேன், விசிகாக்காரங்களை பிடிச்சி நீங்கள் விசாரிங்க, இது உண்மை தெரிஞ்சிடணும். நான் மூணு குற்றவாளிகளை அந்த விஷயம் நடந்த ஒரு மாதத்தில் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அதே தான் ஒரு ஆண்டுகள் ஒன்றரை ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து போலீஸாக நான் எந்த குற்றவாளிகளை நான் சொன்னோன்னா அவங்களே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வேங்கை வயல் பிரச்சனைக்கு வாயை கொடுக்கல, கோயிலுக்குள்ளே விட மாட்டேறான், வாயை பிறக்கலை. தொழிலாளர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ரோட்டில் உட்காந்துட்டு உண்ணாவிரதம் இருக்கிறான், நான் வந்து இந்த பிரமண்டை ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசுகிறாரு. ஸோ இவர் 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 தொ தொடர்ந்து இந்த பட்டியலின மக்களுக்கு அப்படியே நேர் எதிர்மறையாக மாறிட்டார். அப்போ ஒரு வழக்கறிஞரை நேற்று தாக்கப்படுறாரு, அவர் மீது வந்து எந்த ஒரு நடவடிக்கை, இவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அந்த பெட்டிஷனை கூட இந்த காவல்துறை வாங்க மறுக்குது. என்னை அடிச்சுட்டாங்க, ஒரு வழக்கறிஞருக்கு இந்த நிலை, உயர்நீதிமன்ற வழக்கறிஞருக்கு இந்த நிலை என்றால் சாமானியன் கொலை செய்யப்பட்டாலும் இந்த இது வந்து அப்படியே காற்றோட காற்றாக கரைஞ்சு தான் போகும். நான் விசிகாவில் இருக்கக்கூடிய குற்றங்களை பல ஆண்டுகளாக நான் சொல்லி வரேன். அது வந்து ஒரு கேன்சர் மாதிரி. விசிகா வளர்ச்சி என்பது ஒரு கேன்சர், அது வளர்ந்துச்சுன்னா நாட்டையே அரிச்சிரும்னு சொல்லி இன்னைக்கு சொல்லலை, நான் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வரேன். அங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே நச்சு சக்திகள், கொடிய குற்றவாளிகள்லாம் அதில் இருக்கிறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து இந்த வன்முறையாளர்கள் இருக்கக்கூடிய கூடாரமாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நான் பேசலை, பல ஆண்டுகளாக பேசி வரேன். நான் தமிழ்நாடு முழுவதும் ரவுடித்தனம், கட்ட பஞ்சாயத்து எல்லாத்திலும் ஈடுபடக்கூடியவர் தோழர் திருமாவளவன் கண்டிக்கவே மாட்டார். விசிகா இடம்பெறக்கூடிய கட்சிகளை தென் தமிழ்நாட்டில் புறக்கணிப்பது என்பது நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருமாவளவன் அவர்கள் வந்து சாலையில் பயணிக்கிறாரு. அப்போ வந்து முன்னாடி இருசக்கர வாகனத்தில் போன ஒருத்தர் மேலே வந்து இடிச்சிடுறாங்க. இடிக்கிறது வந்து திருமாவளவன் அவர்களுடைய காரில் தான். இவர் யாருன்னு தெரியாமல் இறங்கி போய் பார்க்குறாரு. உள்ள எம்பி இருக்கிறவும் திரும்ப வந்து அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் பின்னாடி இருந்து வந்த நிறைய பேர் வந்து அவரை வந்து தாக்க முற்படுறாங்க. ஸோ இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம். தொடர்ந்து ஒரு தலைவனுக்கு பொய் உரை தேவையில்லை. ஒரு தலைவராக இருக்கிறவர் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் இவ்வளோ பதட்டமான சூழ்நிலையை நான் பார்த்துருக்கேன். ஒரு தலைவன் வந்து இப்போ நான் ஒரு கட்சி நடத்துகிறேன், நான் ஒரு சின்ன கட்சி, அவர் பெரிய கட்சியாக இருக்கு, நான் ஒரு சின்ன கட்சி. இது வரைக்கும் என் த என் தொண்டர்களை வன்முறை பாதைக்கு போகாதீங்க, படிங்க. உங்கள் குடும்பத்தில் ஒரு கொலை உண்ட குடும்பமும் கொலையான குடும்பமும் கொலை செய்த குடும்பமும் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. படிங்கப்பா, முன்னேறுங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீ அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார் அடிக்கடி, நான் வந்து பாதிக்கப்பட்ட பக்கம் தான் நிற்பேன். உண்மைக்கே பாதிக்கப்பட்ட பக்கம் தான் நிற்கிறார். யார் பாதிக்கப்பட்டா? விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் பாதிக்கப்பட்டான். அவன் போய் கடைகளில் மிரட்டுறான், என் தலைவருக்கு பிறந்த நாள், நீ காசு கொடுக்குறேன்னா நீ கடை நடத்துறிய பாப்பமுடான்னு சொல்லி கடையை அடிச்சு நொறுக்கிறான், கடையில் பிரச்சனை பண்ணுறான். அவன் தப்பு பண்ணுறவன் அந்த தப்பு பண்ணவன் பக்கத்தில் நிற்கிறார். அவர் அவன் கட்சிக்காரன் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு நிற்கிறார். இந்த வேங்கை வயல் விஷயத்தில் நான் பல ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே சொன்னேன், விசிகாக்காரங்களை பிடிச்சி நீங்கள் விசாரிங்க, அது உண்மை தெரிஞ்சிடணும். நான் மூணு குற்றவாளிகளை அந்த விஷயம் நடந்த ஒரு மாதத்தில் நான் ஃபிக்ஸ் பண்ணேன். அதே தான் ஒரு ஆண்டுகள் ஒன்றரை ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து போலீஸாக நான் எந்த குற்றவாளிகளை நான் சொன்னோன்னு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தன் சுய அரசியல் லாபத்திற்காக அவர் வந்து அந்த கட்சிக்காரங்களை உண்மைக்கே என்னை பொறுத்தளவுக்கு அந்த கட்சிக்கு நல்ல தலைவர், அந்த அவரை நம்பி வர்றவங்களை காப்பாற்றுறாரு. ஏன்னா ஒருத்தன் தென்காசியில் ஒரு கவுன்சிலர் மூணு வயசு பிள்ளையை கற்பழிக்கிறான், அவனை காப்பாற்றுறாரு. சேலத்தில் ஒரு ஆட்டோ டிரைவரு, அவன் வந்து ஒரு பெண்களை வண்டியில் ஏறுற பெண்களை பூரா வந்து கற்பழிச்சுட்டு ஆபாசமாக படம் அடிச்சுட்டு மிரட்டுறான், அவனை காப்பாற்றுறாரு. பகுடிகள் கேட்டு இப்போ சென்னை எடுத்துக்கணும், நான் சென்னையில் இருக்கிறேன். இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்வேறு இடங்களில் குடிசையை போட்டுட்டு பிரச்சனை பண்ணுறான், அவங்கள காப்பாற்றுறாரு. ஏன்னா இவெல்லாம் பாதிக்கப்பட்ட பக்கம் நிற்கிறேன்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்கிறாரு, இதை தான். ஆனால் நேற்றுக்கு இந்த ராஜீவ்காந்தி மேட்டரில் நடந்த விஷயம் என்பது, ஒரு வழக்கறிஞர் இவரே ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு போகிறார், ஒரு நீதிபதிக்கு அவமதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போனவர் ஒரு நீ ஒரு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த பார் கவுன்சில் வாசலில் ஒரு வழக்கறிஞரை அடிக்கிறாங்க. ஒரு நல்ல தலைவர் என்ன செய்யணும்னா, நான் தப்பு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னு வச்சுக்கோங்க, ஒருத்தன் வந்து வம்பிழுக்கிறான்னா, ஏ தம்பி தம்பி சாரிப்பா தெரியாமல் இடிச்சிட்டம்பா, ஒரு சின்ன மேட்ருங்க. நேற்றுக்கு இவர் பதட்டம், இரண்டாவது பதட்டம், நான் வந்து அதை செய்யலை, தண்ணியில் விளக்கம் கொடுக்குறாரு. ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வன்முறையாக பேசினார், இப்போ தண்ணியில் விளக்கம் கொடுக்குறாருன்னா இவர் எப்போ பதட்டமானாரோ தன் மீது ஒரு குற்றம் வருகின்ற பொழுது அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக பதட்டமாவார் இவர். அந்த பதட்டத்தின் வெளிப்பாட்டில் அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. அது பேசுகிறத விட உளரலன்னு வச்சுக்கலாம். நான் அதை செய்யலை, அதை என்னை கையை ஏற்றிக்கிட்டு வந்தான், என்னை முறைச்சான், நீ என் பக்கத்தில் வந்து என்னை அடிக்க வர்ற மாதிரி வந்தான். இது ஒரு தலைவனுக்குரிய அழகு இல்லை. உலகமே பார்த்துக்கிட்டு உள்ளங்கையில் உலகத்தை வச்சிருக்க உலகத்தில் ஒரு தலைவன் என்பது ஒரு விஷயத்தில் முடிச்சிருக்கலாம். தான் மேலே தப்பு இருந்துச்சுன்னா அதை ஒத்துக்கிட்டு போகிறவன் தான் தலைவன். ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, தண்ணியில் விளக்குன்ற பேரில் அவன் கையை முறுக்குனான், வேத்துக்கிட்டு என்ன யான்னு கத்திக்கிட்டு வந்தான், அசிங்கமான வார்த்தைகளில் பேசுனான் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் வந்து ஊடகத்தில் நம்ம பார்க்குறோம். அதிகபட்சமாக அங்கே நடந்தது ஒரு நிமிஷத்திற்கும் குறைவான நேரங்கள் தான். ஒரு நிமிஷத்திற்கும் குறைவான நேரங்கள். வர்றா அவர் அவர் தோழர் திருமாவளவன் வண்டி வருது, ஸ்பீடு பிரேக்கில் ஏறினா தட்டிடுறாங்க, டிரைவரு தட்டிடுறாரு. தட்டின உடனே இந்த இவர் இந்த வழக்கறிஞர் இறங்கி போய் யாருன்னு தெரியாமல் தான் போகிறாரு உள்ள. ஏன்னா ஒரு விஐபினா முதல்ல விஐபி எஸ்கார்டு வண்டி தான் வரும், அதுக்கப்புறம் தான் ஒரு வண்டி வரும். நேற்றுக்கு விஐபி எஸ்கார்டு வண்டி அன்னைக்கு பின்னால் வந்திருக்கு. பின்னால் வந்திருக்குன்னா அந்த விஐபி எஸ்கார்டு வண்டி முன்னால் வந்திருந்தால் அந்த விஐபி எஸ்கார்டு வண்டி தான் அவரை இடிச்சிருக்கோம். சரியா? திருமாவளவனும் இடிச்சிருக்காது. இவங்க சொ இவங்க கூற்றுப்படி என் வண்டின்னு பார்த்துக்கிட்டே தான் வந்து ஒரு பிரச்சனை பண்ணணும்னு வந்தாருன்னா மொதல் வண்டியாக எஸ்கார்டு வண்டி வந்திருந்தால் எஸ்கார்டு வண்டி தானே இடிச்சிருக்கோம். அவர் எப்படி இவர் வந்து எஸ்கார்டோட பிரச்சனை பண்ண அவருக்கு வந்தாரா? திருமாவளவனோட தான் பிரச்சனை பண்ண வந்தாருன்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ சரி, திருமாவளவனோட பிரச்சனை பண்ண வந்திருந்தா அவங்க வந்து ஏன் வந்து முன்னால் எஸ்கார்டு வண்டி வந்திருந்தால் எஸ்கார்டு வண்டி தானே இடிச்சிருக்கோம், அன்னைக்குன்னு பின்னால் வந்துரு. இது வந்து ஆக்சிடென்ட் கூட கிடையாது, இன்சிடென்ட். அந்த இடத்துல நடந்த ஒரு இன்சிடென்ட். ஒரு ஒரு நிமிஷத்திற்கும் குறைவான நேரம். இவர் பார்க்குறாரு, இவர் பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் திருமாவளவன் உள்ளே இருக்கிறாருன்னொடனே ஒன்றும் பேசாமல் பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்து வண்டி எடுத்துட்டாரு. கிளம்புற நேரத்தில் இந்த ஒரு ப்ளூ ஷர்ட்டை போட்டவன், ஸ்கை ஸ்கை ப்ளூ சட்டை போட்டவன், அவன் தலைவர்கிட்ட நல்ல பேர் ஒழுங்கு வாங்கணுன்றதுக்காண்டி டம்மு டம்முன்னு அடிக்கிறான், போய் புடனில் அடிக்கிறான். இந்த காவல்துறை என்ன செய்யுதுன்னா இவரை காப்பாற்றிட்டு போகிறேன்னு சொல்லி அதில் ஒரு காவலர் முதுகில் அடிக்கிறார். நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் நல்லா ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த ஒரு காவலர் புடனியில் கையை வச்சு அடித்து தான் கூட்டிகிட்டு போகிறார், உள்ளே கொண்டுட்டு ஓடுறாரு. பார் கவுன்சில் கேட்டு வரைக்கும் தான் நடந்தது எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு உள்ளே என்ன நடந்துச்சுன்றது யாருக்கும் தெரியாது. உள்ளே என்ன நடந்திருக்குன்னா, இங்கேருந்து ஒரு போலீஸ்காரர் உள்ளே போயிருக்காரு. நான் அந்த பாதிக்கப்பட்டவர்கிட்ட நான் பேசினது, அவங்க சொந்தக்காரங்கிட்ட பேசினதை வச்சு சொல்கிறேன். உள்ளே போகிறாங்க, பேசுகிறாங்க, நீ என்ன ஆளுகன்னு கேட்குறாங்க. இவர் வந்து யார், சேர்மன் ரூமில் உட்காந்துருக்கிறார். சேர்மன் ரூமில் இந்த ராஜீவ்காந்தி போய் உட்காந்துட்டு இவர் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நீங்கள் பாதி பேர் அந்த வக்க உள்ளே இருக்க வழக்கறிஞர்லாம் நீங்கள் இரு இருங்க சார், நாங்கள் வெளியே இருக்காங்க, பிரச்சனையாயிருங்க. ஒரு போலீஸ்காரர் உள்ளே வந்து நீ என்ன ஆளுகன்னு கேட்குறாரு, உன் ஊர் எதுன்னு கேட்குறாரு. நான் தே இது மாதிரி முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த, என் பேர் ராஜீவ்காந்தி, முக்குலத்தோர் கமுதி பக்கத்தில் என் ஊருன்னு சொன்ன உடனே இவர் வெளியே வந்து தகவல் கொடுத்து இருபது பேர் அதே பார் கவுன்சில் சேர்மன் ரூமுக்குள்ளே வச்சு அடிச்சிருக்காங்க. இருபது பேர் அடிச்சிருக்காங்க. இவங்க இங்கே ரோட்டில் அடித்ததெல்லாம் கிடையாது, இருபது பேர் உள்ளே போய் அடிச்சுட்டு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி நிலை குலைஞ்சோடனே வெளியே வந்து ட்ராமா. யார்? இந்த ரஜினிகாந்த். அந்த ஜாதி வெறி பிடிச்ச அந்த ரஜினிகாந்த் என்பவன் சாதி வெறியின் உச்சம்தான் விசிகாவினுடைய கூடாரம். சாதி வெறியின் உச்சம், சாதி ஒழிப்புன்று சொல்றது, ஜாதியை வந்து இல்லாமல் பண்ணுறோன்னு சொல்லக்கூடிய இந்த கூட்டம் தான் இன்னைக்கு ஜாதியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஜாதி வெறியோட எனக்கு வாக்கு வங்கி இருக்குது, எனக்கு ஒரு ஒரு பல்கான ஒரு ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு அரசாங்கத்தை அச்சுறுத்தியே வருது. இந்த ரஜினிகாந்த் ரோட்டில் உட்காந்துக்கிட்டு கைது பண்ண சொல்லு, யார்? ஏர்போர்ட் மூர்த்தியை டிஐஜி ஆஃபீஸ் ஐஜி ஆஃபீஸ் முன்னால் வச்சு அடிக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவன் இன்னைக்கு வந்து அவர் குண்டாஸில் இருக்கிறார், தோழர் ஏர்போர்ட் மூர்த்தி. இவரை அடிக்க வந்தவரை டிஃபெண்ட் பண்ணுறாரு, அடிக்க வந்தவன் பூரா வெளியே இருக்கிறான். இதே ரஜினிகாந்த் தான் அன்னைக்கு போய் பிரச்சனை பண்ணது. இந்த ரஜினிகாந்த் யாருன்னா சாதி வெறியின் உச்சம், ஜா சாதாரண உச்சம் இல்லை, ஜாதி வெறியின் உச்சம் அந்த ஆள். அவர் தான் வந்து இந்த கலப்பு மனம், காதல் மனம், அப்புறம் இந்த எல்லார் வீட்லையும் இதில் ஓப்பன் காணொலியில் இருக்குது, இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தியை போய் இவங்க வந்து சொன்னது, கைது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி இன்னைக்கு குண்டாஸில் இருக்கிறார். அடி வாங்கினவர் குண்டாஸில், அடிச்சவன் வெளியே. இப்போ இந்த பயலையுமே வழக்கறிஞர் தலைவர் ராஜு ராஜீவ்காந்தியுமே வழக்கு கொடுங்கன்னு சொல்லி இவங்க மேலே கைது பண்ணி குண்டாஸில் போடணும்னு சொல்லி இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க வாசலில் உட்காந்துக்கிட்டு. அது மட்டும் இல்லை, இசட் ப்ளஸ் என்ன, விஜய்க்கெல்லாம் நீங்கள் இசட் ப்ளஸ் கொடுக்குறீங்க, எடப்பாடி கொடுக்குறீங்க, அண்ணாமலை கொடுக்குறீங்க, ஏன் எங்கள் தலைவர் கொடுக்கக்கூடாதா? இந்த பாதுகாப்பு வேணுன்ற ஒரு காரணத்திற்காக ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை இவங்க வண்டியை கொண்டு போய் இடிச்சு விட்டு தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு அஞ்சு பேர் பத்து பத்து பேர் ரோட்டில் உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறான். அப்போ இது என்ன, இது இதோட விளை வெளிப்பாடு என்னன்னா, தோழர் திருமாவளவன் பாகுபலி படத்தில் இருக்கக்கூடிய கட்டப்பா, அந்த அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்காண்டி ஒரு கட்டப்பான்னு ஒரு கேரக்டர் இருக்கும் பார்த்தீங்களா? திமுக அந்த பாகுபலி அரண்மனையிலே ஒரு விசுவாசி, திமுகவினுடைய விசுவாசியாக திருமாவளவன் இருக்கிற காரணத்தினால தான் இந்த அரசாங்கம் ஒன்றுமே செய்ய மாட்டுது. வேங்கைவயல் பிரச்சனைக்கு வாயை கொடுக்கல, கோயிலுக்குள்ளே விட மாட்டேறான், வாயை பிறக்கல, தொழிலாளர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ரோட்டில் உட்காந்துட்டு உண்ணாவிரதம் இருக்கிறான், நான் வந்து இந்த பிரமண்டை ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசுகிறாரு. ஸோ இவர் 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 தொ தொடர்ந்து இந்த பட்டியலின மக்களுக்கு அப்படியே நேர் எதிர்மறையாக மாறிட்டார். காரணம், தன்னுடைய சுய அரசியல் லாபத்திற்காக தான் நல்லா இருக்கணும், அரசியல் கட்சி நல்லா இருக்கணுன்றக்காண்டி அடைக்கலம் தேடி வரக்கூடிய அக்யூஸ்டுகளுக்கு பூரா வந்து அவர் அடைக்கலமாக இருக்கிறார். தொடர்ந்து இந்த வன்முறை பாதையில் இருக்கக்கூடிய தோழர் திருமாவளவனை ஏன் முதல்வர் வந்து கண்டிக்கிறது இல்லை? இன்னைக்கு முதல்வர் நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்மளுடைய விடுதலை சிறுத்தைக்கு விசிகா ஓட்டுகள் வந்து மட்டும் போட்டால் நம்ம நாட்டை ஆண்டரலாம்னு நினைக்கிறார். இப்போ இந்த விசிகாவினால் பாதிக்கப்பட்ட தென் தமிழ் தென் தமிழ்நாட்டு மக்கள் வந்து கொதிப்படைஞ்சு போயிருக்கிறாங்க. விசிகாவினுடைய அக்குருமம் தென் தமிழ்நாடு மட்டும், ஒட்டுமொத்த தமிழ்நாடு, சேலம் மாவட்டத்திலலாம் அக்கிரமம் நடக்குது, சென்னையில், கொங்கு மண்டலத்தில். அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப இதோட இவர் யாரை அடைக்கலமாக வச்சிருக்காருன்னா திமுக என்ற ஒரு கட்சியை அடைக்கலமாக வச்சிருக்காரு. அப்போ ஒரு வழக்கறிஞரை நேற்று தாக்கப்படுறாரு, அவர் மீது வந்து எந்த ஒரு நடவடிக்கை, இவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, அந்த பெட்டிஷனை கூட இந்த காவல்துறை வாங்க மறுக்குது. என்னை அடிச்சுட்டாங்க, ஒரு வழக்கறிஞருக்கு இந்த நிலை, உயர்நீதிமன்ற வழக்கறிஞருக்கு இந்த நிலை என்றால் சாமானியன் கொலை செய்யப்பட்டாலும் இந்த இது வந்து அப்படியே காற்றோட காற்றாக கரைஞ்சு தான் போகும். அப்படிதான் ஒரு இன்சிடெண்ட்டு, ஒரு மர்டர் நடந்திருக்கு மேலூரில். மேலூரில் ஒரு கொலை நடக்குது. இது ரெண்டாவது கொலை. மேலூரில் ஒரு பேட்டர்ன் வந்து கடைபிடிக்கப்படுது. எப்படின்னா கல்லால் அடித்து கொல்றது. இப்போ கத்தியில் குத்துனோன்னு வச்சுக்கோங்களேன், கத்தியில் குத்துனீங்கன்னா அது ப்ரீ பிளான்டு மர்டர், திட்டமிட்டு கொலை செய்ய ஆயுதங்களோடு வந்தார்கள்னு சொல்லி வரும். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முக்கிய விசிகா பொறுப்பாளர்களின் ஆலோசனை, இப்போ வந்து மதுரையில் எந்த இடமுமே அவங்க வந்து அடர்த்தியாக இல்லை. அவங்க அடர்த்தியாக இருக்கிறது மேலூர் வட்டத்தில். அங்கே தான் இந்த விசிகா வந்து உடைய செயல்பாடுகள் அதிகம். அங்கே தான் பிசிஆர் வழக்குகள் அதிகமாக போடப்படுது. அங்கே சில வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அந்த சில வழக்கறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க கொடுக்குற ஆலோசனை பேரில் தான் கல்லால் அடித்து கொள்கிற பேட்டர்ன் அங்கே இருக்குது. கல்லில் வச்சு அடித்து கொண்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது உணர்ச்சி வசப்பட்ட மர்டர், யதார்த்த மர்டர். அதற்கு தண்டனைகள் குறைவு, ஈஸியாக அதுலேருந்து விடுதலை ஆயிடலாம். அப்படி தான் கொடுக்கம்பட்டியில் ரம்புன்னு ஒரு பையன் அடித்து கொலை செய்யப்பட்டான், கல்லுலேயே அடித்து கொலை செய்யப்பட்டான். இப்போ பிரசாத் கல்லுலேயே அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது ஒரு பேட்டர்ன். இப்படி ஒரு பேட்டர்ன் வச்சு கொலை செய்யக்கூடிய கூடாரமாக விசிக மாறி வருது. ஆனால் அந்த கொலைக்கு கூட திமுக எந்த ஒரு நல்லனும் செய்யலை. நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேர்களை கூட்டி பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி எப்பயும் சொல்லக்கூடிய க ஆதரவான கட்சிகள் அண்ணன் தினகரன் அவர்கள், அவர் தான் முதல் அறிக்கை கொடுக்குறாரு. தினகரன் அவர் தான் இதை கண்டித்து அறிக்கை கொடுக்குறாரு. அவங்க கட்சிக்காரங்க வர்றாங்க. அடுத்து எப்பயும் போல் அதிமுக இவங்க தான் வர்றாங்க. எங்களுடைய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, தேவர் சமுதாய அமைப்புகள். ஏன் அன்னைக்கு திமுக இறங்கி அவங்களுடைய நிவாரணம், இப்போ வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாலும் பத்து லட்சம், மிதிப்பட்டு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறீங்க. இந்த இதில் நெரிசலில் சாகிறவங்களுக்கு, போலீஸ்காரனுக்கு மாடு குத்தி செத்தா மூணு லட்சம் கொடுக்குறீங்க, கரண்ட் அடித்து செத்தா ரெண்டு லட்சம் கொடுக்குறீங்க. நாங்கள் அந்த குடும்பம் முதல் பட்டதாரி அந்த பையன், அந்த பயலுக்கு வந்து இப்படி ஒரு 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 பிரச்சனையுமே இல்லாத இடத்துல கல்லால் அடித்து சாதிய சாதிய ஆணவத்தினால் கொலை செய்யப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது மர்டர் ஒரே பேட்டர்னில். அப்போ அவங்களையெல்லாம் இந்த எந்த அரசியல் கட்சிகளும் கண்டிக்க மாதிரி இல்லை. அந்த நிகழ்வுக்கு வந்து வந்தது பார்த்தா நாங்கள் அமமுகவை சேர்ந்தவங்க தான் அன்னைக்கு வந்திருந்தாங்க, நம்ம தேவர் சமுதாயத்தை சேர்ந்த கட்சிகள். அடுத்து அதிமுக அவங்கவுங்க அந்த பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் மற்றவர்கள் எந்த அரசியல் கட்சியும் அங்கே வந்து இந்த சமுதாயத்துக்காண்டி நிற்கலை. அப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருக்கும் வரைக்கும் முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு பாதுகாப்பு இல்லைன்னு நாங்கள் உணர்றோம். அப்போ விசிகா என்ற ஒரு ஒரு நான் இன்னைக்கு நான் சொல்லலை விசிகாவை பற்றி, நான் விசிகாவில் இருக்கக்கூடிய குற்றங்களை பல ஆண்டுகளாக நான் சொல்லி வரேன். அது வந்து ஒரு கேன்சர் மாதிரி. விசிகா வளர்ச்சி என்பது ஒரு கேன்சர். அது வளர்ந்துச்சுன்னா நாட்டையே அரிச்சிரும்னு சொல்லி இன்னைக்கு சொல்லலை, நான் பல ஆண்டுகளாக சொல்லிட்டு வரேன். அங்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே நச்சு சக்திகள், கொடிய குற்றவாளிகள்லாம் அதில் இருக்கிறாங்க. இவங்க வந்து தொடர்ந்து இந்த வன்முறையாளர்கள் இருக்கக்கூடிய கூடாரமாக இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு நான் பேசலை, பல ஆண்டுகளாக பேசி வரேன் நான். விசிகா வந்து காதல்கார இந்த திருமணமாக இருக்கட்டும், கல்யாண கர்நாடக காதலாக இருக்கட்டும், கொலை சம்பவமாக இருக்கட்டும், எதற்கெடுத்தாலும் ஜாதியின் பேரால் வன்முறை வ வன்கொடுமை பண்ணான்னு சொல்லி கா பி எஸ்சி எஸ்டி ஆக்ட், சிட்டி ஆக்டில் வழக்கு தொடர்றதா இருக்கட்டும், இது தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த கட்சியை ஏன் திமுக கண்டிக்கவே இல்லை? அப்போ முக்குலத்தோர் சமுதாயம் அனைத்துமே இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டோம், திமுகவை புறக்கணிப்பது. திமுக இருக்கிற வரைக்கும் திருமாவளவனை விடாது. திருமாவளவன் அவருடைய கட்சி விசிகா என்பது அது வளர வளர அனைத்து பாமர மக்களும் அனைத்து மக்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு நச்சு சக்தி விசிகா. இவங்க இப்போ மறுபடியும் மறுபடியும் இவங்களுடைய ஆளுமையை நிலைநாட்டுறாங்க. இவங்க சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி இவங்க வளர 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 மாற்று சமுதாயம் தமிழ்நாட்டில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை தோழர் திருமாவளவன் கட்சியை சேர்ந்தவர்கள் ஏற்படுத்துகிறாங்க. அதனால இந்த கட்சிக்கு யாரெல்லாம் வாக்களிக்கிறார்களோ மீண்டும் சித்திரவதை அனுபவிப்பாங்க. அதனால வந்து விசிகா இடம்பெறக்கூடிய எந்த கூட்டணியாக இருந்தாலும் புறக்கணிக்கப்பட வேண்டும் சொல்லி முக்குலத்தோர் சமுதாயம் வந்து ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு முடிவெடுத்திருக்கும். திமுக விசிகா எந்த கூட்டணியில் இடம்பெறுதோ அந்த கூட்ட அந்த கட்சியை புறந்தள்ளுவது, அந்த கட்சியை புறக்கணிப்பது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் வேலை ஆரம்பிச்சிருக்கிறோம். போன வாரத்துல இருந்து பிரச்சாரங்களை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன்னா விசிகா வளர்ச்சி என்பது ஆரோக்கியமான வளர்ச்சி அல்ல, ஆரோக்கியமற்ற வளர்ச்சி. அவர்கள் பொது உடைமைவாதிகள் அல்ல, சுயலா சுயலாபத்திற்காக கட்சி நடத்தக்கூடியவர்கள். ஏன்னா இந்த கட்சியில் உட்காந்து பேசுகிறவனா இருக்கட்டும், எவனாக இருந்தாலும், ஏங்க இந்த ஸ்டாலின்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லைங்க, எங்கள் திமுகலாம் எங்களுக்கு ஒரு கட்சியே இல்லைங்க, ஆதி எடப்பாடியெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே இல்லைங்க, மோடியெல்லாம் எங்கள் கால் தூசிங்க, அது இப்படி பேசுகிறவங்க. இதுக்கு என்ன காரணம்? திமுக தான் காரணம், திரு ஸ்டாலின் தான் காரணம் இதுக்கு. தொடர்ந்து இவர்களை வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு நாளைக்கு இந்த கொல்லிக்கட்டை எடுத்து தலை சொரிய போகிறாரு. பெரிய சிக்கலில் திமுக மாட்டிக்கிறோம். அதனால் விசிகா இடம்பெறக்கூடிய கட்சிகளை தென் தமிழ்நாட்டில் புறக்கணிப்பது என்பது நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதனால் முதல்ல திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த விசிகாவினுடைய அட்டூழியங்களை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும், கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றோம். எல்லா தமிழ்நாடு முழுவதும் ரவுடித்தனம், கட்ட பஞ்சாயத்து எல்லாத்திலும் ஈடுபடக்கூடியவர் தோழர் திருமாவளவன் கண்டிக்கவே மாட்டார். ஏன்னா அவர் வந்து எது எது செஞ்சாலும் என் கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லுவார். நான் வீக்கர் செக்ஷன் பக்கம் தான் நிற்பேன். அவர் வீக்கர் செக்ஷன் எதை சொல்கிறாருன்னா வன்முறையாளர்களை சொல்கிறார். அதனால வந்து இந்த பதட்டமான பேச்சு, தோழர் திருமாவளவனின் பதட்டமான பேச்சு என்பது தன் குற்றத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்கலாம். ராஜீவ்காந்தி அந்த ப அவர் வழக்கறிஞரப்பா, தம்பி சாரிப்பா நீ போப்பா, என் மேலே அவன் மேலே அவர் மேலே குற்றம் இருந்தாலும் இல்லை தன் மேலும் குற்றம், மன்னிப்பு என்பது ஒருத்த வார்த்தையில் முடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவரை அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்து அவரை இன்னைக்கு மருத்துவமனையில் சேர்க்கும் அளவுக்கு அராஜகத்தில் போலீஸ் காவல் காவல்துறை முன்னால், ஐஜி ஆஃபீஸ் ஐஜி ஆஃபீஸுக்கு முன்னால் இவர்கள் யாருக்காகவும் பயப்படுவதில்லை, எதற்காகவும் பயப்படுவதில்லை. காரணம், நம்ம இல்லைன்னா எந்த ஆட்சி ஆட்சியும் இங்கே அமைக்க முடியாது என்ற திமிரிலே இருக்கிறார்கள். இந்த திமிரை அடக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து அரசியல் கட்சிகளும் விடுதலை சிறுத்தை கட்சிகளை புறந்தள்ள வேண்டும். புறக்கணித்தால் மட்டும்தான் மக்கள் மக்கள் நிம்மதி அடைவார்கள் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.